வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 359 பகுதி 146 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath.
ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலே வெளியில் ஒளிரும் பரம் சுடர் ஓது சரிய கிரியையும் புணர்ந்தவர் எவராலும்.
ஓலமறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரம் சுடர் போது சரிய கிரியையோ புணர்ந்தவர் எவராலும்.
ஓதரிய துரியம் கடந்தது போதகருவ ஸ்வரூபம் பிரபஞ்சமும் ஊரும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம்.
ஓதரிய துரியம் கடந்தது போத அருவ சொரூபம் பிரபஞ்சமும் ஊரும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம்.
சால உடைய தவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலமும் இலதன்றி என்பர் சொன்ன வியோமம்.
உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலம் இலதன்றி அன்பர் சொன்ன
சாரும் அனுபவ அமைந்த அமைந்த மெய்வீடு பரம சுகதிடு இந்திரிய தாபச பல மரவண்டு நின்கழல் பேருவேனோ முருக.
சாரும் அனுபவ அமைந்த அமைந்த மெய்வீடு பரம சுகதின்று இந்திய தாசபல அறவது கழம் பெருவேனோ முருகவர குமர குக தந்த குந்தரு வேலமயில எனவது கும்பிடு வானதி புகப்பதி துய கலைவானே வாசகளப பரதுங்க மங்கள வீர கடக உயர்சிங்க சுந்தர வானை புனையுரணங்க பூந்தவ மயலூரா முருகஞான முதலி இமயம் பயந்தவி நீதொரு பறை மங்கை கொண்டலி நாளும் இனிய கனியங்கள் அம்பிகை திரிபுராயே நாதபடிவி அகிலம் பரந்தமை ஆலினுதல முழமை கரும்பு வெண்ணாவரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. இந்திரிய தாவ சபலமர கழல் பெருமே.
மீண்டும் பகுதி 147இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.